ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, அடமானத்தில் இருக்கும் நகையை வந்து திருப்ப எடுக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு சேர்த்த நகையை வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக அடமானத்தில் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த சூழ்நிலையில இருந்து வெளிவருவதற்கு அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை வந்து திருப்புவதற்கு பெரும் முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொண்டிருப்பீங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து திருப்ப முடியாமல் கஷ்டப்படும் வாய்ப்பும் வந்து உண்டாகியிருக்கும். இந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு நமக்கு வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் உதவி வந்து புரிவார். இந்த வழிபாட்டை வந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது போன்ற நாட்களில் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு நாட்கள் இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளணும். இந்த வழிபாட்டை நாம் இரவு நேரத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. இரவு ஏழு மணிக்கு மேலே ஆரம்பித்து பதினோரு மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அதாவது வீட்டில் வந்து நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரின் படம் இருக்கும்னு சொன்னால் அந்த படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து கொள்ளலாம். அவருக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தரையில் ஒரு விரிப்பை விரித்துட்டு அதற்கு மேலே அமர்ந்து என்னென்ன நகைகளை வந்து நீங்கள் அடமானத்தில் வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஒரு பட்டியலிட்டு எழுதி கொள்ளுங்கள். எழுதிய இந்த பட்டியலை வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு முன்பாக ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திற்கு அடியில் வைத்து விடுங்கள். ஒருவேளை வந்து அடமானத்தில் வைத்த நகையின் ரசீது இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் அதை கூட நீங்கள் வைக்கலாம். பிறகு வந்து அந்த தீபத்தை பார்த்தவாறு சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மந்திரத்தை இருபத்தொரு முறை கூறுங்கள். பிறகு சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தும் வந்து வீடு தேடி வரும்ன்றது வந்து ஒரு முழு நம்பிக்கையாக இருக்கிறதா முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் வசிய குரு குரு ஸ்வாகா. தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு நாட்கள் இந்த முறையில் நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு நகைகள் அடமானத்தில் இருந்தாலும் அதெல்லாம் வந்து திரும்புவதற்குரிய வாய்ப்புகள் வந்து அதுக்கான வருமானமும் வந்து சேரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.